நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம குரூப் ஃபோர் பழைய கேள்வித்தாள் பார்த்துட்டு இருந்தோம், ஓகேங்களா? ஸோ அதை தொடர்ந்து நம்ம இன்றைக்கி என்ன பார்க்கக்கூடியது அப்படின்னா முதுமொழி காஞ்சி. இப்போ குரூப் ஃபோர் டாப்பிக்கில் இது ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக், ஓகேவா? அதாவது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படிங்கிறதுல தான் இந்த முதுமொழி காஞ்சி அப்படிங்கிறது வரும். பதினொன்று மேற்கணக்கு நூல்கள் என்ன அப்படின்னா அது எட்டு தொகை பத்து பாட்டை தான் மே மேல்கணக்கு நூல்கள்னு சொல்லுவாங்க. கீழ்கணக்கு நூல்கள்னால் அதில் இந்த முதுமொழி காஞ்சி, நாலடியார், திருக்குறள் இந்த மாதிரி இதெல்லாமே வரும், சரியா? ஸோ அதில் நம்ம பள்ளி பாட புத்தகத்தில் இருக்கக்கூடியதான் நம்ம பார்க்கக்கூடியது, ஓகேவா? பாருங்கள், ஆசிரியர் யார்? மதுரை கூடலூர் கிழார். முதுமொழி காஞ்சிக்கு என்னது? கூடலூர் கிழார் தான் ஆசிரியர். இவருடைய ஊர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூடலூர். அதனால தான் மதுரை கூடலூர் கிழார் அப்படிங்கிற அந்த ஊர் பேரும் இவரோட சேர்ந்தே வந்துடும். இவருடைய காலம் பாருங்க, சங்க காலத்துக்கு அப்புறம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், சங்ககாலம் என்பது எந்த நூல்கள் வரும்? சங்க இலக்கியம், சரியா? சங்க இலக்கியங்கள் இருக்கக்கூடிய எட்டு தொகை பத்து பாட்டெல்லாம் வரும். பதினெண்டு கீழ்கணக்குங்கிறது அதுக்கடுத்து வரக்கூடியது. ஸோ கிபி ஐந்தாம் நூற்றாண்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, ஓகேவா? பாருங்கள், முதுமொழி காஞ்சி வந்து கிபி ஐந்தாம் நூற்றாண்டு, இதுவும் கேட்பாங்க. இதோடைய சிறப்பு பெயர்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறவுரை கோவை, இதுவும் கேட்பாங்க, ஓகேவா? அறவுரை கோவை என்ற எந்த நூல் வந்து அறவுரை கோவை அறவுரை கோவை அப்படின்னு அழைக்கப்படுது அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் பாருங்க, ஆத்திச்சூடியின் முன்னோடி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆத்திச்சூடியின் முன்னோடி எது? முதுமொழி காஞ்சி தான் ஆத்திச்சூடியினுடைய முன்னோடி, சரியா? சரி, அப்போ இதில் எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு பாடல்கள் இருக்குது, அதாவது அடிகள் அப்படின்னு சொல்கிறாங்க, சரியா? பாடல்கள் எத்தனை? நூறு பாடல்கள். இப்போ முதுமொழி காஞ்சியுடைய ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். அவருடைய ஊர் என்ன? அந்த கூடலூர் அப்படிங்கிறது அதிலே வந்திருக்கு. காலம் வந்து ஐந்தாம் நூற்றாண்டு, கிபி ஐந்து, சரியா? அப்போ இதோடைய சிறப்பு பெயர் என்ன? அறவுரை கோவை, அறவுரை கோவை, ஆத்திச்சூடியின் முன்னோடி, இதுதான். ஏன்னா இப்போ இதுக்கு ஒரு ஷார்ட்கட் வச்சுக்கலாம் சிறப்பு பெயருக்கு. எப்படின்னா முதுமொழி, அதாவது முதுமையான காலத்தில் வந்து வயசானவங்களும் என்ன சொல்லுவாங்க? எப்பயுமே அறிவுரை கூடிக்கிட்டே இருப்பாங்களா? அப்போ வந்து முதுமொழி காஞ்சினா அறவுரை கோவை அப்படிங்கிற மாதிரி, அறவுரை கோவை அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அது அதே மாதிரி ஆத்திச்சூடியின் முன்னோடி, சரியா? அப்போ ஆத்திச்சூடிக்கெல்லாம் முன்னோடி என்னது? இதுதான். ஸோ இது ஒரு ஷார்ட்கட்டுக்காக நான் சொல்கிறேன். இதோடைய பாடல்கள் நூறு. அப்புறம் பாருங்கள், எப்பயுமே சொல்லுவாங்க முதுமொழியில் முதுமையில் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க? எப்பயுமே நீ நூறு தான் போடணும், நூறு தான் செண்டம் போடணும் அப்படிம்பாங்க. அப்போது முதுமொழி காஞ்சியினுடைய பாடல்கள் செண்டம், அதாவது நூறு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்கள், பாவகை. இதில் என்ன பாவகை இருக்குன்னா குறள் வெண் செந்துறை, அதாவது குறள் வெண்பா இனம் அதனுடைய சார்ந்தது தான். குறள் வெண்பா இருக்கு இல்லையா, திருக்குறளில் இருக்கக்கூடிய அந்த குறள் வெண்பால இருக்கக்கூடிய இனத்தை சார்ந்ததான் அந்த குறள் வெண் செந்துறை அப்படின்னு சொல்லக்கூடிய பாவகை, சரியா? ஓகே, இதில் வந்து எத்தனை அதிகாரங்கள் இருக்குது அப்படின்னா, அதாவது மொத்தம் நூறு பாடலாம். அப்போ ஒரு பத்து அதிகாரம் இருக்குது. அப்போ ஒரு அதிகாரம் பத்து அப்படின்னா மொத்தம் எத்தனை, நூறு பாடல்கள் இருக்குமா? அப்போ பத்து அதிகாரம் இருக்குது, அதாவது பத்து பாடல்கள். சரியா? அப்புறம் பாருங்கள், நூலின் பயன், இதனுடைய என்ன பயன், இந்த நம்ம முதுமொழி காஞ்சியை படிப்பதனால் என்ன பயன் நமக்கு அப்படின்னு இதில் சொல்கிறாங்கன்னா, கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறவுரைகளாக கூறி நல்வழிப்படுத்தும் அப்படிங்கிறாங்க. அதாவது இப்போ நம்ம ஒரு ப கற்றுட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ நம்மளுடைய கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம், அறம்னா என்ன, பொருள், பொருள்னா என்ன, இன்பங்களை அடைவதற்கான அந்த அறம் பொருள் இன்பத்தை அடைவதற்கான வழிமுறைகளை இந்த முதுமொழி காஞ்சியானது கூறுகிறது. ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் பாருங்க, நூலின் சிறப்பு. இவரின் இவர்தம் பாடல்களை நச்சினர்க்கினியர் முதலிய நூல் நல்லுரையாசிரியர்கள் மேற்கோளாக கையாண்டுள்ளனர். இவருடைய இந்த மதுரை கூடலூர் கிழார் எழுதின இந்த முதுமொழி காஞ்சியை யார் மேற்கோள் காட்டுறாங்க அப்படின்னா நச்சினர்க்கினியர் இருக்காங்க இல்லையா? ஸோ நச்சினர்க்கினியருடைய நூலுரையாசிரியர்களில் வந்து இது வந்து என்னது, நல்லுரை ஆசிரியர்கள் வந்து இதை வந்து மேற்கோள் காட்டி எழுதியிருக்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு இது முக்கியமான நூல் அப்படிங்கிறத பாருங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பத்து அதிகாரங்கள். சரியா? சிறந்த பத்து, அறிவு பத்து, பழியா பத்து, துவ்வா பத்து, அல்ல பத்து, இல்லை பத்து, பொய் பத்து, எளிய பத்து, நல்லு நல்கூர்ந்த பத்து, தண்டா பத்து. சரியா? இப்போ ஒரு மூன்று பத்து கொடுத்துட்டு இதில் இல்லாதது எது அப்படிங்கிற மாதிரியும் கேள்விகள் கேட்கலாம். அப்போது இதை சும்மா ஒரு ஒரு ஷார்ட்கட் மாதிரி வச்சு ஞாபகம் வச்சுட்டு போங்க. அப்போ பத்து அதிகாரங்கள் என்ன முதுமொழி காஞ்சியில்? சிறந்த பத்து, அறிவு பத்து, பழியா பத்து, துவ்வா பத்து, அல்ல பத்து, இல்ல பத்து, பொய்ய பத்து, எளிய பத்து, நல்கூர்ந்த பத்து, தண்டா பத்து. சரியா? சிறந்த பத்து, சிறந்த பத்து என்ன சொல்லுது? ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு சிறந்த பொருளை கூறி அதை விட சிறந்த இன்னொரு பொருளை கூறி விளக்குவதுதான் இதனுடைய சிறப்பாம். அதான் அந்த சிறந்த பத்து அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? ஓகே, இதனுடைய பெயர் காரணம் பாருங்க. முதுமொழி காஞ்சி. காஞ்சி என்பது காஞ்சி திணையில் தொல்காப்பியம் காட்டும் ஒரு துறை. சரி, அந்த முதுமொழி காஞ்சியில் அந்த காஞ்சி அப்படிங்கிறது என்னன்னா தொல்காப்பியம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த காஞ்சி திணையில் கொல் தொல்காப்பியம் காட்டக்கூடிய ஒரு துறை தான் என்னது இந்த காஞ்சி அப்படிங்கிறது. காஞ்சி திணை நிலையாமையை உணர்த்தும் உலகியல் அனுபவம் கூறும் நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ காஞ்சி திணையை வந்து எதை சொல்லுது அப்படின்னா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, காஞ்சி திணை எதை பற்றி கூறுது? நிலையாமையை உணர்த்தும் உலகியல் அனுபவம் கூறும் நூல். சரியா? உலகத்தில் இருக்கக்கூடிய நிலையாமையை உணர்த்தக்கூடிய ஒரு நூல் தான் அந்த காஞ்சி திணை. ஸோ அதைத்தான் இந்த முதுமொழி காஞ்சி சொல்லுது.
முதுமொழி அப்படின்னு என்னன்னா மூத்தோர் சொல். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மு முதியோர் சொல்லக்கூடியது அப்படின்னு. அப்போ மூத்தோர் சொல், அதாவது அதில் முதியோர்கள் மட்டும் அதில் அடங்க மாட்டாங்க, முதியோர்கள் மட்டும் நான் சொல்ல, மூத்தோர் அப்படின்னா அது அறிவில் சிறந்தவர்கள். சரி, அதை தான் சொல்கிறாங்க. முதுமொழி அப்படிங்கிறது மூத்தோர் சொல். காஞ்சிங்கிறது மகளிர் இடையில் அணியும் ஒரு வகை அணிகல கோவையும் குறிக்கும். ஓகேவா? அப்போ காஞ்சிங்கிறது இதை மட்டும் இல்லாமல் மேற்கொள்ள சொன்ன மேலே சொன்னேன்ல, அது மட்டும் இல்லாமல் மகளிர் இடையில் அணியக்கூடிய ஒரு வகை அணிகலம், அந்த இடுப்பில் ஒட்டியான மாதிரி அணிவாங்களோ அதை தான் சொல்கிறாங்க. கோவையையும் குறிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூத்தோர் சொல்லும் அறிவுரைகள் பலவற்றை கோர்த்த கோவை, எனவே இது அறவுரை கோவை எனவும் கூறப்படுகிறது. நம்ம ஷார்ட்கட்காக சொன்னோம், ஆனால் லாஸ்ட்டு பாருங்க அதுதான் ஒரிஜினலே. சரியா? இந்த நூல் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றான அறநூலை சார்ந்தது. என்ன சொல்கிறாங்க? இந்த நூல் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றான அறநூலை சார்ந்தது. நான் ஆல்ரெடி ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு சொன்னேன், பதினேழு மேற்கணக்கு நூல்கள்னா என்ன, பதினேழு கீழ்கணக்கு நூல்கள்னா என்னென்னு. பதினேழு மேற்கணக்கில் எத்தனை இருக்கும்? பதினெண் அப்படின்னாலே பதினெட்டுன்னு அர்த்தம். மேல்கணக்கு அப்படின்னா அது வந்து நம்ம எட்டு தொகை பத்து பாட்டு வந்துடும். சரியா? கீழ்கணக்கு நூல்களில் திருக்குறள், நாலடியார், முதுமொழி காஞ்சி, ஏலாதி, ஸோ இந்த மாதிரி திரிக்கடுகம் இதெல்லாமே வந்துடும். சரியா? இது வந்து கீழ்கணக்கு நூல்கள்னு சொல்லுவாங்க. அப்போ எடுத்தோடனே நீங்கள் இதை தான் போடணும். கீழ்கணக்கு நூல்கள் ஒன்றான அறநூலை சார்ந்தது. இது ஒரு அறம் சார்ந்த நூல். எல்லா அதிகாரத்திலும் முதல் செய்யுள் மட்டும் ஆர்கழி உலகத்து மக்கட்கு எல்லாம் என்று தொடங்கி ஈரடி ஈரடியால் ஆன குறள் வெண் செந்துறை யாப்பில் அமைந்துள்ளது. எல்லா அதிகாரத்திலுமே முதல் செய்யுள் மட்டும் எப்படி இருக்குமா? ஆர்கழி உலகத்து மக்கட்கு எல்லாம் அப்படிங்கிறத தொடங்குமா. சரியா? ஈரடியால் ஆன இது நம்மளே பார்த்தாச்சு. இதோடைய யாப்பு என்ன அப்படிங்கிறது குறள் வெண் செந்துறை அப்படிங்கிறத பார்த்தாச்சு. ஏனைய ஒன்பது செய்யுள்களும் ஓரடியால் ஆன குறள் தாழிசையால் ஆனவை. சரியா? ஃபஸ்ட்டு இது மட்டும் இந்த குறள் வெண் செந்துறையால் ஆனது. அடுத்து இருக்கக்கூடிய ஒன்பது அடியுமே எப்படி இருக்கும் அப்படின்னா ஓரடியா ஓரடியால் ஆன சாரி அடுத்து இருக்கக்கூடிய ஒன்பது பாடல்களும் ஓரடியால் ஆன குறள் தாழிசையால் ஆனவை. குறள் தாழிசை. அப்போ ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய பாட்டு மட்டும் என்னது? குறள் வெண் செந்துறை. ரெண்டாவது அடுத்து இருக்கக்கூடிய ஒன்பதுமே குறள் தாழிசையால் ஆனவை அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கிய குறிப்பு, இந்நூல் ஆசிரியர் சங்க காலத்திற்கு பிற்பட்டவர். இந்நூலுடைய ஆசிரியர் யாரு? சங்க காலத்திற்கு பிற்பட்டவர். முற்பட்டவர்னா முன்னாடி, பிற்பட்டவர்னா பின்னாடி. இப்போ சங்க காலத்துக்கு அடுத்து வந்தவங்க. ஐங்குறு நூறு நூலை தொகுத்தவர் சங்ககால புலவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். அதாவது இந்த ஐங்குறு நூறு முன்னாடி வந்துருச்சுன்னு சொன்னா ஐங்குறு நூறு எதில் வரும்? எட்டு தொகை பத்து பாட்டு மேல்கணக்கு நூல்களில் எட்டு தொகையில் வரக்கூடியது அந்த ஐங்குறு நூறு. இந்த ஐங்குறு நூறு நூலை வந்து தொகுத்தது இவர் தான், சங்ககால புலவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். எனவே இருவரும் வெவ்வேறானவர் என்பதை, அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார் அப்படிங்கிறது வேற, மதுரை கூடலூர் கிழார் அப்படிங்கிறது வேற. ஸோ ரெண்டையுமே ஒன்றா பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறா அப்படின்னா உவே சாமிநாதர் குறிப்பிடுகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அப்போ முன்னாடி ஒருத்தர் இருந்திருக்கிறாரு, இது ஐங்குறுநூறை தொகுத்த சங்ககால புலவர் யார்? கூடலூர் கிழார். அவரும் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார் அவரும் மதுரை கூடலூர் கிழார், அதாவது முதுமொழி காஞ்சி எழுதினவரும் ஒன்று இல்லை, ரெண்டும் வேற வேற ஒன்று சாமிநாத உவே சாமிநாதர் வந்து சொல்கிறாரு. சரியா?